முயற்சி என்று சொல்வதற்குத்தான் நாம் இருக்கிறோமா மக்கள் சொல்வதை செய்வதற்குத்தான் அதிகாரிகளிடம் கடிந்து கொண்ட ஆட்சியர் மயிலாடுதுறை அருகே கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு வரும் ஆதனூர் குமாரமங்கலம் கதவணை பணிகளை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி பார்வையிட்டு ஆய்வு தண்ணீர் டேங்க் அமைத்து தர பொதுமக்கள் கோரிக்கை விடுத்த நிலையில் முயற்சி செய்வதாக அதிகாரிகள் தெரிவித்தனர் அப்போது ஆட்சியர் முயற்சியெல்லாம் செய்யக்கூடாது நாம் தான் செய்து தர வேண்டும் என கூறி நிச்சயமாக தண்ணீர் டேங்க் அமைத்து தருவதாக பொதுமக்களிடம் உறுதியளித்தார் காவிரியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் திருச்சி காவிரி ஆற்றில் பிரியும் கொள்ளிடம் ஆற்றில் உபரி நீர் திறந்துவிடப்படுகிறது எவ்வளவு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டாலும் கொள்ளும் ஆறு கொள்ளிடம் என்று பெயர் பெற்ற இந்த ஆறு திருச்சி தஞ்சை கடலூர் அரியலூர் மயிலாடுதுறை ஆகிய ஐந்து மாவட்டங்களில் குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்கிறது கொள்ளிடம் ஆறு மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே காட்டூர் என்ற இடத்தில் கடலில் கலக்கின்றது கொள்ளிடம் ஆற்றில் அதிகளவு ஏற்படும் வெள்ளப்பெருக்கை தடுத்து நிறுத்தி உபயோகப்படுத்தவும் கடல் நீர் உட்புகாமல் தவிர்க்கவும் மயிலாடுதுறை மாவட்டம் குமாரமங்கலம் கடலூர் மாவட்டம் ஆதனூர் இடையே கொள்ளிடம் ஆற்றில் கதவணை அமைக்கப்படும் என்று இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நூற்று பத்து விதியின் கீழ் அப்போதைய முதல்வர் ஜெயலலிதாவால் அறிவிக்கப்பட்டது தொடர்ந்து நானூற்று அறுபத்தைந்து கோடியே நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கதவணை கட்டும் பணி இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு துவங்கியது பூஜ்ஜியம் புள்ளி மூன்று மூன்று நான்கு டிஎம்சி தண்ணீரை தேக்கும் வகையில் எண்பத்தி மதகுகள் அமைக்கப்பட்டு இரண்டு மாவட்டங்களிடையே போக்குவரத்திற்கு வழிவகுக்கும் வகையில் கதவணை பாலம் கட்டப்பட்டு வருகிறது தொன்னூற்றி எட்டு சதவீதம் பணிகள் நிறைவடைந்த நிலையில் எஞ்சிய இறுதிக்கட்ட பணிகள் மிகவும் காலதாமதமாக நடைபெற்று வருவதாக குற்றச்சாட்டு எழுந்தது இந்த நிலையில் இன்று கதவணை பணிகள் குறித்து மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி நேரில் ஆய்வு செய்தார் தொடர்ந்து திட்ட வரைபடத்தை கொண்டு பணிகளின் முன்னேற்றம் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார் அதைத் தொடர்ந்து நதி முடுக்கு வாய்க்கால் நீரொழுங்கி மற்றும் அதனைத் தொடர்ந்து நதி முடுக்கு வாய்க்கால் நீரொழுங்கி மற்றும் தெற்கு ராஜன் வாய்க்கால் நீர் ஒழுங்கி கட்டப்பட்டு வருவதை ஆட்சியர் பார்வையிட்டார் இப்பணிகள் நிறைவுற்றால் மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை மற்றும் சீர்காழி பகுதியில் ஆறாயிரத்து முன்னூற்று இருபது ஏக்கர் விளைநிலங்களும் கடலூர் மாவட்டத்தில் காட்டுமன்னார் கோயில் மற்றும் சிதம்பரம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள பதினாறாயிரத்து முன்னூற்று பதிமூன்று ஏக்கர் விளைநிலங்களும் பயன்பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது நீரொழுங்கி கட்டுமான பணிகள் காரணமாக அப்பகுதியில் உள்ள தண்ணீர் டேங்க் இடிக்கப்படும் சூழ்நிலையில் இருப்பதால் அதற்கு அருகிலேயே வேறொரு தண்ணீர் டேங்க் அமைத்து தர வேண்டும் என ஆட்சியரிடம் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர் அப்போது அதிகாரிகள் முயற்சி செய்வதாக தெரிவித்த நிலையில் முயற்சியெல்லாம் செய்யக்கூடாது நாம் தான் மக்களுக்கு செய்து தர வேண்டும் என அறிவுறுத்தினார் தொடர்ந்து தண்ணீர் டேங்க் அமைத்து தரப்படும் என மாவட்ட ஆட்சியர் பொதுமக்களிடம் தெரிவித்தார்